இந்த கருங்கோழி பார்த்தீங்கன்னா மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். மூணு வருஷமும் எனக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு ஒரு லட்ச ரூபான்றது எங்களுக்கு சராசரியாக ஒரு வருமானமாக மாதம் மாதம் இந்த கோழிங்க மட்டுமே எங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கு. முட்டைக்கோசரம் தான் இதை வளர்க்குறோம். டெய்லி ஒரு about one fifty one sixty eggs வந்து கண்டினியூஸாக எங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. முட்டையிலேருந்து மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு seventy to seventy five thousand எங்களுக்கு வருமானம் வருது. வணக்கம், என் பேர் ஜனா. ஏற்கனவே விருஷம் ஆர்கானிக் ஃபார்ம் உங்களுக்கு எல்லாருக்கும் சுற்றி காட்டினேன். அதில் வந்து இந்த கோழி பண்ணையை வந்து நாங்கள் ரொம்ப ஸ்பெஷலாகவே ஃபோக்கஸ் பண்ணலான்னு சொல்லி இந்த செக்ஷனை உங்களுக்கு வழங்குறோம். இதெல்லாம் கருங்கோழிங்க. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக முட்டைக்கோசரம் தான் இதை வளர்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாதத்தில் வந்து முட்டைக்கு ரெடி ஆகிடும். அது வரைக்கும் இது எங்களுக்கு கம்பு, சோளம், இது இல்லாமல் கம்பெனி தீவனம் எல்லாம் கலந்து கொடுக்குறோம். மெயினாக வந்து கோழிங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்குறதுல எல்லாரும் தவறு பண்ணுறது வந்து இதில் வந்து பச்சை தீவனம் கொடுக்கறதே கிடையாது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ கோழிங்க வந்து பச்சை தீவனம் சாப்பிடுதோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியமாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நம்மளால் வந்து கோழிங்களை எடுக்க முடியும். நான் கோழிங்களுக்கு பச்சை தீவனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மேய்ஞ்சினே இருக்கும். மெயினாக பச்சை தான் நிறைய சாப்பிடும். அதை விட்டுட்டு வெறும் ட்ரை ஃபீட் கொடுக்கும்போது அதுங்களுக்கு நோய்கள் நிறைய வந்துடும். இப்போ நாங்கள் இது கீரை தோட்டம், காய்கறி தோட்டம்ன்றனால அங்கேருந்து எடுக்கிற எல்லா கிளைகளும், மிஞ்சி போகிற கீரைகளும், நோய் அடித்த கீரைகளும் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் கோழிங்களுக்கு தான் உணவாக கொடுத்துட்டு வரோம். ஸோ இந்த கோழிங்களை வந்து பச்சை சாப்பிட்டு மேய்ச்சல்ல இருந்து வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களுக்கு வந்து முட்டைகள் கொடுத்துட்ருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கோழி இப்போ இருக்குது. இந்த நானூறு கோழியில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தாய் கோழிங்க ஒரு இரநூத்தம்பது கோழி இருக்குது. டெய்லி ஒரு about one fifty one sixty eggs வந்து கண்டினியூஸாக எங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. ஸோ இந்த எக்ஸ் வந்து நாங்கள் வந்து தேர்ட்டீன் டு ஃபிஃப்டீன் ருபீஸ் ரேஞ்சில் விற்கிறோம். ஸோ அது எங்களுக்கு ஒரு மந்த்லி வருமானம் எங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முட்டையிலேருந்து மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு seventy to seventy five thousand எங்களுக்கு வருமானம் வருது. அண்ட் இது இல்லாமல் கறி கோழிங்க பார்த்தீங்கன்னா சேவல்கள் மட்டும் நாங்கள் கண்டினியூஸாக கழிச்சிட்டே வருவோம். சேவல்கள் வந்து நாங்கள் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்துக்கு ரெகுலராக விற்றுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி பேட்ச் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அதில் இருக்கிற சேவல்கள் அப்படியே மந்த்லி மந்த்லி க கழிச்சிட்டே வந்துடும். ஸோ இதுலேருந்து மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறோம். இதுக்கான செலவுன்னு பார்த்தீங்கன்னா தீவனம் ஒரு ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் செலவு வருது. மற்றபடி இது ஹெர்பலாகவே பார்த்துக்கிறோம். அதாவது சுக்கு, அதிமதுரம், நிலவேம்பு, மஞ்சத்தூள், பூண்டு, சின்ன வெங்காயம், அப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற கீரை வகைகள் எல்லாத்தையும் வந்து முக்கியமாக மணத்தக்காளியும் பொன்னாங்கண்ணியும் இதெல்லாம் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வாரத்தில் ஒரு நாள் கோழிங்களுக்கு வச்சுருவோம். ஸோ இது வந்து அதுக்கான இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிடும். அண்ட் அது இல்லாமல் இந்த கோழிங்க வந்து ஆரோக்கியமாக வாழும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு thirty five cents thirty five சென்ட்ஸில் இது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கோழின்றது நல்லா சுதந்திரமாக திரிஞ்சு மேய்ஞ்சு விளாடக்கூடிய அதுக்கான இடம் இதுக்கு இருக்குது. இது இப்போ நான் ஒரு மூணு மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் வந்து எனக்கு இந்த கருங்கோழி பார்த்தீங்கன்னா மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். மூணு வருஷமும் எனக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. எனக்கு நோய் தாக்குதலோ கோழி இறப்போ இந்த மாதிரி எந்த ஒரு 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 விஷயமும் நடக்காதனால நான் கண்டினியூஸாக க கருங்கோழியிலே ட்ராவல் பண்ணிட்டேன். அண்ட் இந்த வாட்டி தான் ஒரு மாறுதலுக்கு ஒரு பேட்ச் மட்டும் நம்ம சோனாலி ட்ரை பண்ணலான்னு சொல்லி அது ஒரு நானூறு கோழி சோனாலி வந்து இப்போது எடுத்திருக்கோம். இப்போ சோனாலியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு கோழி ரகம் தான், யூபியில் இருக்கிற ஒரு நாட்டுக்கோழி ரகம். அண்ட் அதுவும் வந்து அதிக முட்டை கொடுக்கறது. இப்போ எப்படி வந்து மாடில் வந்து மேய்ச்சல் மாடு அண்ட் கறவை மாடுன்னு ரெண்டு ரகம் இருக்கும், அது மாதிரி இதுங்கெல்லாம் வந்து முட்டை எக்லேயிங் ப்ரீட்ஸ். ஸோ வருஷத்துக்கு இரநூறுக்கு மேலே முட்டை கொடுக்குற ப்ரீட்ஸில் இப்போ ரீசெண்டாக பாப்புலர் ஆனது. நோய் எதிர்ப்பு சக்தி கம்மி, எல்லா சூழ்நிலையிலும் வளரக்கூடிய ஒரு தன்மை கொண்ட கோழி தான் சோனாலி. அதனால அதை வந்து இப்போ எடுத்து ட்ரை பண்ணலான்னு சொல்லி இந்த வாட்டி ட்ரை பண்ணுறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரெண்டு கோழிங்க வந்து நாங்கள் கலக்க மாட்டோம். ஸோ இப்போது கருங்கோழிங்க தனியாகவும் சோனாலியை தனியாகவும் நாங்கள் பிரித்து அதை வளர்க்க ஆரம்பிச்சிருவோம். நாங்கள் இப்போ இந்த கோழி வந்து ஒரு மூணு வருஷமாக வளர்த்துட்ருக்கோம். இதில் வந்து ஆரம்பத்தில் நாங்கள் கைரளி அப்புறம் அந்த கருங்கோழி ரெண்டு ரகம் தான் ஆரம்பித்தோம். பட் ஒரே வருஷத்தில் நான் வந்து கருங்கோழி தான் மோர் ஸ்டேபிள் வெரைட்டி டு க்ரோன்றது புரிஞ்சிச்சு. அதுக்கு எதிர் சக்தி அதிகம், நோய் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், முட்டை கொடுக்குற திறனும் அதிகம். அதனால நாங்கள் அந்த கருங்கோழியிலே வந்து இதுவாயிட்டோம். மூணு வருஷமாக கருங்கோழியை வளர்த்துட்டு இருந்தோம். அண்ட் இதுங்க முக்கியமாக வந்து பச்சை தீவனம் கொடுத்துட்டு முளை கட்டின கம்பு இது இது ரெண்டும் கொடுத்துட்டாலே போதும், நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துடும். இது இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற மிச்ச காய்கறிகள் இதெல்லாம் வந்து நாங்கள் போட்டுருவோம். இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேஸ்ட்டு மேங்கோஸ் ஃபுல்லாகவே இதுக்கெல்லாம் தான் கொட்டியிருக்கிறோம். தீவனம் வந்து ஒரு வேளை தான் பெருசாக நாங்கள் தீவனத்துக்கு செலவு பண்ணுறோம். அதுவுமே மா தவிடும் தீவனமாக தான் கொடுக்குறோம். ஸோ ரொம்பவே நேச்சுரலாக வளர்க்குறதுக்கான முயற்சி. இதெல்லாம் வேக்சினேஷன் போடாமல் வளர்ந்த கோழிங்க இயற்கையிலேயே. ஆமாம், எந்த மருந்தும் எந்த ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸும் நாங்கள் கொடுக்கறதில்ல. ஸோ வரும் முன் காப்போம்ன்ற ஒரு இதில் நாங்களே ஹெர்பலாக கீரைகள் அரைச்சி கொடுக்குறது, கீரைகள் போடுறது. ஸோ இந்த கீரைகளை சாப்பிட்டு இது ஆரோக்கியமாக இருந்தால் மனுஷனும் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இந்த கோழிங்க தான் எங்களுக்கு கொடுக்குது. ஸோ அதனால தான் இயற்கையாக நாங்கள் கீரைகள் மற்ற காய்கறிகளும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த தீவனமே இதுக்கு கொடுக்கும்போது இதுங்களும் எதிர்ப்பு சக்தி அதிகமாயிடுது அண்ட் ஆரோக்கியமாக வளருது.
இப்போ பெரும்பாலும் நாங்கள் எங்கள் எக்ஸை வந்து டேபிள் எக்ஸாக தான் வெளியே கொடுக்குறோம். இனிஷியலாக ஹேட்ச் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு ஆள் நிறைய இருந்தாங்க அந்த டைமில். அந்த டைமில் எங்களால் இதெல்லாம் கவனம் செலுத்த முடிஞ்சுது. இப்போ இப்போ வந்து கீரை காய்கறின்னு பல ரிசர்ச்சில் போனனால ஹேட்சிங் இப்போ தற்காலிகமாக நிறுத்திட்டோம். ஸோ எங்ககிட்டே ஒரு ஹேச்சர் இருந்தது, இன்குபேட்டர்லேயும் ஹேட்ச் பண்ணுவோம். கைரளி வந்து கோழியாக ஹேட்ச் பண்ணியும் பார்த்துருக்குறோம். இது இல்லாமல் நாட்டுக்கோழிங்களை வாங்கி அதுங்களை மட்டும் ஹேட்சிங்க்கு மட்டுமே வச்சு அதெல்லாம் கூட ட்ரை பண்ணியிருக்கோம். நல்ல ஹேட்சிங் டெண்டன்சி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு பதினாறு முட்டை வச்சிங்கன்னா பதினாலு பதினஞ்சு குஞ்சு கண்டிப்பாக பொரிச்சிடும். உயிர் சக்தி இருக்கும். இப்போ வெள்ளை கோழி முட்டை நம்ம கடையில் வாங்குற முட்டையில பார்த்தீங்கன்னா உயிர் சக்தியே கிடையாது. ஒன்று அது கெடவும் கெடாது, அதே நேரத்தில் அது உயிர் சக்தியும் கிடையாது. இப்போ வெயில் காலத்துலாம் இந்த முட்டை பார்த்தீங்கன்னா உள்ள கரு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும், தண்ணியாக உட் விட ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் இருக்கிற உயிர் தன்மை இருக்கிறனால அதுக்கு கெடுற தன்மையும் இருக்குது. ஸோ அதனால இதெல்லாம் வந்து உயிர் சக்தி கொடுக்குற கோழி முட்டைங்க. ஸோ இப்போ நாங்கள் இப்போ ஹேட்ச் பண்ணாதனால கோழிங்கள் வெளியில தான் ஹேச்சரிஸ்லேருந்து தான் வாங்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு மாதம் குஞ்சுங்களாக வாங்கி இப்போ அதை வளர்த்துன்னு இருக்கிறோம். ஸோ அந்த ஒரு மாதம் குஞ்சுங்களாக வாங்குறதுல என்னென்னா இனிஷியலாக ஒரு டெத் ரேட் இருக்கும், அதெல்லாம் வந்து அவாய்ட் ஆகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குஞ்சாக வாங்குகிறோம், வாங்கிட்டு இப்போ அது ஒரு மூணு மாதம் வரைக்கும் தனியாக வளர்த்துருவோம். வளர்த்துட்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் இதுங்க கூடயே இப்போ விட்டுருவோம். ஸோ அது அதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்து வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த பியூர் ப்ரீட்ஸில் தான் வந்து மாற்றி மாற்றி கொத்திக்கிற ப்ராப்ளம்லாம் இருக்குது. ஸோ இந்த எக்லையிங் பிரீட்ஸ் வந்து ரொம்ப பேசிவ், அதுங்க வந்து அதிகமாக சண்டை பிடிக்காது. அதே மாதிரி புதுசாக வர கோழிங்களையும் தொந்தரவு பண்ணாது. ஸோ the cost வந்து ஆல்மோஸ்ட் சிமிலராக ஒர்க் அவுட் ஆகிடுது, லாபகரமாக தான் இருக்குது. ஒரு ஃபோர்த்து மந்த்லேருந்து ஃபிஃப்த் மந்த்துக்குள்ளே எல்லாம் ஹேச்சிங் எக்லேயிங்க்கு வந்துடும். ஸோ அப்போ இருந்து எங்களுக்கு வருமானமும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு two two and half months வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து அதுக்கு ஃபீட் ஃபீட் காஸ்ட் மட்டும் இருக்கும். இப்போ நம்மளுக்கு வருமானம் வந்துன்னே இருக்கும்போது நம்மளுக்கு அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்காது. எங்களுக்கு முட்டையிலேருந்தும் வருமானம் வந்துட்டு இருக்கும், கோழி விற்கிறதுலேருந்தும் வருமானம் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால அந்த அந்த ஒரு சைக்கிளை நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இயற்கை விவசாயத்தில் அதுதான், அந்த சைக்கிளை மெயின்டைன் பண்ணணும், கண்டினியூஸாக நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் இருந்துன்னே இருக்கணும், வருமானம் வந்துன்னே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சோனாலி நாங்கள் இப்போ வாங்கினோன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது நாள் குஞ்சா அதை வாங்கி அது மூணு மாதம் பருவம் வர வரைக்கும், மூணு மூன்றரை மாதம் வர வரைக்கும் நாங்கள் வந்து அதை தனி ஷெட்டில் இப்போ வளர்த்துன்னு இருக்கிறோம். இப்போ அது வந்து இந்த பேட்ச் வரும்போது இப்போ நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வரையும் வெறும் கருங்கோழி வளர்த்துட்டு இருந்தோம். அதனால எல்லாத்தையும் இது கூடயே விட்டுருவோம். இப்போ அடுத்த பேட்ச் என்ன பண்ணிவிடுவோம்னா இங்கே நடுவில் ஒரு ஒரு பிரிவு கட்டி அதை தனியாக வளர்க்கும். ஏன்னா அப்போ தான் வந்து கிராஸ் பிரீட் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால அதை தனியாக வளர்க்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அது ஒரு நாலு மாதம் வந்து அது எக் லேயிங்க்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போ கோழிங்களை கண்டினியூஸாக இந்த மாதிரி பேட்ச் முறையில் நம்ம வளர்க்குறதுனால இப்போது ரெகுலராகவே நம்மளுக்கு ஒரு நூற்றம்பது கோ கோழி முட்டைகளும் டெய்லி பேசிஸில் அண்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கோழிங்களும் நம்ம விற்றுட்டு வரோம். ஸோ ஒரு ஒரு லட்ச ரூபான்றது எங்களுக்கு சராசரியாக ஒரு வருமானமாக மாதம் மாதம் இந்த கோழிங்க மட்டுமே எங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கு. இது இல்லாமல் மற்ற இயற்கை இயற்கை பொருட்கள்லேருந்து வர லாபம் தனி. ஸோ இப்போ இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஈகோ சிஸ்டம். ஸோ இதுங்களோட எரு நான் கீரை வளர்ப்புக்கு எடுத்துக்கிறேன், கீரையோட வேஸ்ட் இதுக்கு கொடுத்துட்றேன். ஸோ இது சுழற்சி முறையில் என்னோட லாபத்தை அதிகரிக்குது. அண்ட் இதை நான் லாபகரமாக இப்போ ஒரு மூணு வருஷமாக பண்ணிட்டு வந்துட்டு.